ஆகஸ்ட் 15ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன விக்ரமுடைய தங்கலான், அக்டோபர் 10ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன ரஜினிகாந்தோடைய வேட்டையன், இந்த ரெண்டு படங்களோட ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்த்துடலாம். தங்கலான் படத்தை எடுத்துக்கிட்டால் தமிழகத்தில் 37.20 crore collect பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 10.30 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 3.75 crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் 3 crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 1.25 crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 14.75 crore collect பண்ணியிருக்கு. மொத்தமாக உலக அளவில் 70.25 crore Thangalaan வசூல் பண்ணியிருக்கு. விக்ரம் கெரியரில் அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் ஐ 231 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் இருமுகன் 86.35 crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் அன்னியன் 81.10 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் தங்கலான் 70.25 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் கோப்ரா 68.55 crore collect பண்ணியிருக்கு. விக்ரம் நடித்த பொன்னியின் செல்வன் பார்ட் 1, பொன்னியின் செல்வன் பார்ட் 2 இந்த ரெண்டு படங்களும் மல்டி ஸ்டாரர் மூவிஸுங்கிறதுனால இந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை. ஸோ விக்ரம் கெரியர்லேயே ஃபோர்த்து ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை தங்கலான் செட் பண்ணியிருக்கு. தங்கலான் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான்லாம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆன பிறகு 150 crore plus ரேஞ்சில் வசூல் பண்ணும்னு நினச்சேன். இதே போல தான் கோப்ரா படத்துக்கும் நினச்சேன். ரெண்டு படங்களுமே பெரும் ஹைப்போட தாங்க ரிலீஸ் ஆகுச்சு. ஆனால் எதிர்பார்த்த வசூலை கொடுக்கல. வீரதீர சூரன் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு கம்பேக் படமாக விக்ரம்க்கு அமையுமான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரஜினிகாந்துடைய வேட்டையன் படத்தை எடுத்துக்கிட்டால் தமிழகத்தில் 96.8 crore collect பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் 20.60 crore collect பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் 19.10 crore collect பண்ணியிருக்கு. கேரளாவில் 16.95 crore collect பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 6 crore collect பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் 83.60 crore collect பண்ணியிருக்கு. மொத்தமாக உலக அளவில் 243.45 crore Vettaiyan வசூல் பண்ணியிருக்கு. ரஜினிகாந்த் கெரியர்லேயே அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் 2.0 664.65 crore collect பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் ஜெயிலர் 606.50 crore collect பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் எந்திரன் 295.75 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் கபாலி 292.30 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் Vettaiyan 243.45 crore collect பண்ணியிருக்கு. ஸோ ரஜினி கெரியர்லேயே ஃபிஃப்த் ஹையஸ்ட் கிராஸ் ரெக்கார்டை வேட்டையன் செட் பண்ணியிருக்கு. பட் நான் மினிமம் 300 க்ரோருக்கும் கம்மியில்லாத வசூல் பண்ணும்னு நினச்சேன், அது நடக்கலை. கூலி எந்த மாதிரியான பாக்ஸ் ஆஃபீஸ் பர்ஃபார்மன்ஸ் ரஜினிக்கு பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.